ලියලා තියාගන්න. දවස් 14කට රනිල් වික්‍රමසිංහ ඇතුළට යන එක යනවාමයි. බලන්නකො නැද්ද කියලා. සුදා එහෙමනම් YouTube අවකාශයෙන් අයින් වෙනවා. මේක මතක ඇතුව ලියලා තියාගන්න. සුදා අහවල් දවසේ අහවල් වෙලාවට මම බල ප්‍රෝග්‍රෑම් එකේ කිව්වා කියලා.
නීතිය කොහෙද මූලාසනයේ මන්ත්‍රීතුමා? අද රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා කට උත්තර දෙන්න කලින් ඊයේ අර සුදාද හුදාද කියලා මිනිහෙක් කියනවා දවස් 14ක් දානවලු. අධිකරණයේ විනිශ්චයකාරයා තීන්දුව දෙන්න කලින් YouTube සුදා තීන්දුව දෙනවා මේ රටේ.
இலங்கை வரலாற்றிலேயே முதல் முறையாக இன்று ஒரு ஜனாதிபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2024 இறுதி வரையில் அவர் தன்னுடைய பதவியை இலங்கையினுடைய அந்த கிரைசிஸ் பொருளாதார சிக்கலின் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பதவியேற்றிருந்தார். குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவாக சொன்னால் அவருடைய அந்த இடத்தை வந்து நிரப்புவதற்காக. எனவே அப்படி தான் பதவி வகித்த காலத்தில் வந்து இலங்கை மக்களுடைய இல்லை சொன்னால் அரச சொத்தை 1,69,00,000 ரூபாய், அதாவது 2 கோடி ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய் குறைவு. எனவே இந்த பணத்தினை வந்து அவர் முறைகேடாக பயன்படுத்தி விட்டார் என்ற வகையில் அவருக்கு எதிராக இன்றைய தினம் குற்றம் சுமத்தப்பட்டு அதற்கு எதிரான விசாரணை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு இன்றைய தினம் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர் வந்து கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். விசாரணைகள் பல மணி நேரம் தொடர்ந்தன. இந்த காணொலி இந்த பதிவு செய்யக்கூடிய இந்த 6:30 மணி நேரம் வரைக்கும், அதாவது இன்றைய தினம் 21ஆம் தேதி 6:30 மணி வரையான இந்த நேரத்தில், மன்னிக்கும் 22ஆம் தேதி 6:30 மணி வரையான நேரத்தில் இதுவரைக்கும் அவருக்கு பிணை வழங்கப்படவில்லை. குறிப்பாக கோட்டை பகுதியில் மின்சார தட்டுப்பாடு, மின்சாரம் தடைப்பட்டிருப்பது நிமித்தம் அங்கே அந்த பிணை சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுப்பதில் அதிகமான தாமதம் நிகழ்வதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களம், சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரானவர்கள் அவருக்கு பிணை வழங்கக்கூடாது என்பதாக வந்து வாதிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆயினும் கூட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சார்பில் இந்த குறிப்பாக அவருடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவிற்காகத்தான் அந்த பணத்தினை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்ற வகையில் தான் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கட்சி சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் அவர் இலங்கை மக்களுடைய வந்து அரச சொத்தை வந்து தவறாக பயன்படுத்தவில்லை, அவருடைய சொந்த நிதியை பயன்படுத்தி தான் அவர் சென்று வந்தார் என்பதாக சில ஆவணங்களை வந்து அவருடைய இணையதளத்திலே வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இதே நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் குறிப்பாக அரசு சார்பில் அவருக்கு எதிராக 3 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, அரச நிதியை வந்து தவறாக பயன்படுத்தியமை, அதே நேரத்தில் வந்து அரச வளங்களை வந்து பயன்படுத்தியவை, அதுக்கு அடுத்தபடியாக அவருடைய தனிப்பட்ட தேவைக்காக அரச ஊழியர்கள் கிட்டத்தட்ட 10 பேரை அவரோடு இணைந்ததாக அவர் வந்து அழைத்து சென்றிருந்தார். இப்படியான 3 மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தான் ரணில் விக்ரமசிங்கே இன்றைய தினம் வந்து விசாரணையின் பின் வந்து கைது செய்யப்பட்டார் என்பதாக வந்து சொல்லப்படுகின்றது. ஆனாலும் கூட முன்னாள் நீதியமைச்சர் அலி சப்ரி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் மிக முக்கியமான ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். இலங்கையினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான 3 சந்தர்ப்பங்களில் இலங்கை ஒட்டுமொத்த மக்களையும் நாட்டையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து காப்பாற்றியிருக்கின்றார் என்பதாக. அதில் பார்த்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டு ஆர் பிரேமதாஸ் அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நாடு குழம்பாமல் இருக்கிறதுக்கும் அவருடைய பங்களிப்பு வந்து மிக அதிகமாக வந்து வழங்கியிருக்கிறார். 2000ஆம் ஆண்டு அதிகமான பொருளாதார ரீதியிலான பல மாற்றங்கள் உலகளாவிய ரீதியில் நடைபெற்ற பொழுது அந்த சந்தர்ப்பத்திலும் இலங்கை வந்து காப்பாற்றிருக்கிறார். இறுதியாக இந்த கோட்டாபய ராஜபக்ஷ பதவி இறங்கினதுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டும் மீண்டும் அவர் வந்து ஜனாதிபதியாக பதவியேற்று இந்த நாட்டை வந்து காப்பாற்றிருக்கிறார். எனவே 3 குற்றச்சாட்டுகள் அப்படி சொல்லப்படுகின்றன. 3 மிக முக்கியமான சந்தர்ப்பங்களை இலங்கை வந்து காப்பாற்றிருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்பதாக வந்து முன்னாள் நீதி அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இப்படியான பல விடயங்கள் நடைபெறக்கூடிய இந்த சந்தர்ப்பங்களில் உண்மையாகவே அவர் இந்த 1,69,00,000 ரூபாயை வந்து அரசு நிதியை வந்து தவறாக பயன்படுத்தினாரா என்பதுதான் இப்பொழுது அதிகமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆயினும் தன்னுடைய 100 கோடிக்கும் பெறுமதியான கொழும்பினுடைய மத்தியில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டினை அவருக்கு பிறகு கொழும்பு ரோயல் கல்லூரிக்கு, அதாவது சிறுவர் பிரிவுக்கு, பிரைமரி செக்ஷனுக்கு அதை எழுதி வழங்கிவிட்டதாகவும் கூட பல கருத்துக்கள் சமூகத்திலே வந்து நிலவுகின்றது. எனவே 100 கோடி ரூபாய் சொத்தை வந்து அவர் ஒரு பாடசாலைக்கு வழங்குவாராக இருந்தால் அவருக்கு ஏன் 2 கோடி ரூபாய் வந்து செலவு செய்து அவருடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள முடியாது. எனவே இந்த பயணமானது லண்டனுக்கு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி தொடக்கம் 23ஆம் தேதி வரையில் 2 நாட்கள் தான் அவர் வந்து மேற்கொண்டிருக்கின்றார். தன்னுடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து லண்டன் பல்கலைக்கழகத்தினால ஒரு சிறப்பு அதிதி, சிறப்பு டாக்டர் பட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனை பெறுவதற்காகத்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் அதே நேரத்தில் வந்து மைத்திரி விக்ரமசிங்க இருவருக்கும் சேர்ந்தாப்பில் அவர்களுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் அவர் வந்து சென்றிருக்கிறார். அப்படி சென்ற சந்தர்ப்பங்களில் பல விடயங்களில் வந்து அவர் வந்து ஈடுபட்டிருக்கிறார் என்பதாக, அதாவது அரசியல் ரீதியான பல பேச்சுவார்த்தைகள் வந்து ஈடுபட்டிருக்கிறார் என்பதாகவும் பல குறிப்புகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இப்படியான விடயங்கள் இருக்கின்ற பொழுது வந்து ஏற்கனவே பல தடவைகள் வந்து கால அவகாசம் கோரியிருந்தார் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து FCIDக்கு வர்றதுக்கு தனக்கு கால அவகாசம் வேண்டும் என்பதாக. எனவே அந்த வகையில் தான் இன்றைய தினம் வந்து சென்றிருந்தார். இன்றைய தினம் அவர் செல்வதற்கு முன்பாக இலங்கையிடம் மிக முக்கியமான ஒரு யூடியூபர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய டாக் வித் சுதா என்று சொல்லப்படக்கூடிய சுதந்த் அவர்கள் தன்னுடைய நேற்றைய யூடியூப் காணொலியில் வந்து இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார். எனவே அப்படி கைது செய்யப்பட்டால் அவர்கள் தொடர்ச்சியாக 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என்பதாக ஒரு காணொலியை வந்து வெளியிட்டிருக்கிறார் தன்னுடைய யூடியூப் தளத்தில்.
ලියලා තියාගන්න. දවස් 14කට රනිල් වික්‍රමසිංහ ඇතුළට යන එක යනවා.
எனவே இந்த காணொலியானது இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது.
බලන්නකො නැද්ද කියලා.
சாதாரண ஒரு யூடியூபர் எப்படி ஒரு ஜனாதிபதியை கைது செய்கிறது குறித்தான விடயத்தை வந்து அவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் யூடியூப்ல வந்து சொல்ல முடியும்?
සුදා එහෙමනම් YouTube අවකාශයෙන් අයින් වෙනවා. මේක මතක ඇතුව ලියලා තියාගන්න. සුදා අහවල් දවසේ අහවල් වෙලාවට මම බලමු ප්‍රෝග්‍රෑම් එකේ කිව්වා.
அவருக்கு சட்டம் ஒழுங்கு போன்ற விடயங்களில் எவ்வாறு அவருக்கு இப்படியான விடயங்கள் தெரிய வரும்?
එසේ කමෙන්ට් කර මොකද රටේ නීතිය සැමට පොදුයි. රනිල් වික්‍රමසිංහලා කියන වගේ ඒ ඔක්කොම අලිමුණෙන් ආපු උන් නෙමෙයි, අම්මගේ පෙහෙලිගල කපාගෙන ආවේ.
எனவே அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஒரு சாதாரண யூடியூபருக்கு எப்படி காணப்படுகின்றது என்பதாக பல தரப்பிலும் காரசாரமான விவாதங்கள் இப்பொழுது வந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
මේ රටේ ඉපදුනේ බර්ත් සර්ටිෆිකේට් එක තියෙන මේකේ උප්පැන්න සහතිකේ, උප්පැන්න සහතිකේ තියෙන හැම එකෙක්ම මේ රටේ ජීවත් වෙනවා නම් ඒ රෙකෝඩේ 30 ලක්ෂෙම මේ රටේ නීතියට යටයි.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு.
අලි පොතෙන් ආපුව නෙමෙයි, කොළඹ නීතියට යටයි.
ஒரு யூடியூபருக்கு இந்த நாட்டுடைய சட்டத்தையோ ஒழுங்கு அதே நேரத்தில் வந்து முன்னாள் ஜனாதிபதி வந்து கைது செய்ததுக்கான விடயம் தெரியுமாக இருந்தால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கின்றது என்பதாக மிக முக்கியமான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கிறாரு.
නීති පොතේ තියෙන විදිහට අධිකරණය තීන්දුව කරයි.
அதே நேரத்தில் பார்லிமன்றத்தில் இன்றைய தினம் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் வந்து குறிப்பிடும் பொழுது, ஒரு யூடியூபர் ஒரு நாட்டு ஜனாதிபதியை வந்து கைது செய்ய போகின்றார், அவரை வந்து 14 நாட்களுக்கு வந்து விளக்கமறியலில் வைக்கப் போகின்றார் என்பது குறித்து பல்வேறு விடயங்களை வந்து அவர் கூறுறாரு. அவருக்கு இப்படியான விடயங்கள் எப்படி தெரியும் என்பதாக பல மட்டங்களிலும் காரசாரமாக இன்றைய தினத்தினுடைய இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் குறித்தான் அந்த கைது குறித்து பேசப்பட்டு வருகின்றது. எனவே இந்த விடயத்தில் மிக முக்கியமாக சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது, ஒரு சந்தர்ப்பத்தில் ஆபரணங்கள் விற்பனை நிலையத்துடைய அரச ஆபரணம் மற்றும் மாணிக்கக்கல் கூட்டுத்தாபனத்துடைய ஒரு அரசு நிகழ்வின் பொழுது இந்த டோக் வித் சுதா என்று சொல்லப்படக்கூடிய இந்த யூடியூபினுடைய உரிமையாளர் வந்து எங்களுடைய நாட்டுடைய இப்போது பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய அவர்களோடு அந்த நிகழ்வுக்கு வந்து சென்றார். ஒரு சந்தர்ப்பத்தில் கையால் வந்து அழைத்து மிக வேகமாக வந்து பிரதமர் அவர் வந்து தள்ளி விடுறாரு. எனவே இப்படியான அதிகாரங்கள் உரிமைகள் இந்த யூடியூபருக்கு யார் வழங்கியது என்பதாக சொல்றாரு. எனவே அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஜனாதிபதியை வந்து நீதிமன்றத்தில் நிறுத்துறதும் அவரை விசாரிக்கிறதும் அவரை கைது செய்யறதும் குறித்து முதல் நாளே எப்படி ஒரு சாதாரண யூடியூபரால் வந்து தீர்மானிக்க முடியும்? எனவே ஹரிணி அமரசூரிய, அதாவது பிரதமர் அவர்கள் நேரடியாக அவரோடு தொடர்பு வைத்திருக்கிறாரா, அவரோடு பல விடயங்களை பேசிக் கொள்கின்றாரா என்பது குறித்து, இல்லைன்னா அவருக்கு தான் கண்டனை வந்து தான் கொடுத்தாரா பிரதமர் அவர்கள் என்பது குறித்தும் பல்வேறு மட்டங்களில் இப்பொழுது காரசாரமாக மிக மோசமாக இந்த விடயங்கள் வந்து பேசப்பட்டு வருகின்றன. எது எப்படியோ இலங்கையில நாளை தினம் மிக பிரதானமாக இல்லை தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் முன்னெடுத்து செல்லப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆயினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு வரும் பொழுது, குறிப்பாக FCID-இலிருந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு அழைத்து வரக்கூடிய சந்தர்ப்பங்களில் அதிகமான வெளிநாட்டு உள்நாட்டு ஊடகவியலாளர்கள், சமூக வலைத்தள பதிவாளர்கள் நிறைய பேர் வந்து குழுமி இருக்கின்றார்கள். அப்படி அவர் அந்த வேன்ல இருந்து இறங்கியவர், டுவெல் ஏசி வேன்ல இருந்து இறங்குறார் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்படி அவர் இறங்கியவர் வந்து முதலாவதாக உடனடியாக சொன்ன விஷயம் வந்து ஊடகவியலாளர் அவர்களுக்கு கடமைகளுக்கு எந்த விதமான பங்கும் விளைவிக்காமல் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக போலீசாரை பார்த்து வந்து சொல்கின்றார். எனவே வந்து அவருடைய கடமை, என்னுடைய புகைப்படம் எடுப்பதோ இல்லை வீடியோ எடுப்பதோ அவருடைய உரிமை கடமை, எனவே அதனை செய்வதற்கு நாங்கள் இடமளிக்க வேண்டும் என்பதாக பெருந்தன்மையோடு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். எனவே தான் அதிகமான நல்ல தெளிவான காட்சிகளும் புகைப்படங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இன்றைய இந்த கைதை பொறுத்தவரையில் உண்மையாகவே வந்து அவர் 2 கோடி ரூபாய் வந்து கையாடல் செய்தார், இல்லைன்னு சொன்னால் வந்து அரச சொத்தை முறைகேடாக பயன்படுத்தினார் என்பதாகத்தான் இப்படியான விவாதங்கள் சென்று வருகின்றன. ஆயினும் அந்த விடயத்தை தாண்டி இப்பொழுது மிக அதிகமாக பேசப்படுகின்றது இந்த டோக் வித் சுதா என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் அப்படி இன்றைய தினம் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்படாவிட்டால் நான் என்னுடைய கிட்டத்தட்ட 800 கடந்த 800K 8 லட்சம் பேரை கடந்த அந்த யூடியூபை வந்து நான் வந்து மூடி வருகின்றேன். இதற்கு பிறகு நான் காணொலிகளோ எதுவோ யூடியூப்ல வந்து போட மாட்டேன் என்பதாக வந்து சபதம் இட்டிருக்கிறார். எனவே இந்த அளவுக்கு அவர் வந்து உறுதித்தன்மையோடு இந்த கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இலங்கையுடைய இந்த போக்கு நிலை எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பது குறித்தான் நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு ஆர்வத்திற்கு வர முடியும், இலங்கையில் நடக்கின்றது, யாரெல்லாம் எப்படியெல்லாம் பேசுகின்றார்கள் செய்கின்றார்கள் என்பது குறித்து. எனவே இந்த விடயங்களை உங்களோடு நான் நடுநிலையோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த காணொலியை பதிவு செய்யக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு பிணை வழங்கப்படவில்லை. அது குறித்தான பேச்சுவார்த்தைகள் விவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. ஆனால் பேச்சுவார்த்தை இடம்பெறக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பகுதியில் வந்து மின்சார தடை ஏற்பட்டது நிமித்தம் அந்த விவாதங்கள் என்று சொன்னால் அந்த வாக்குவாதங்கள் இப்பொழுது தடைபட்டிருக்கின்றன என்பதாக நீதிமன்றத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த தகவலோடு இந்த காணொலியிலிருந்து நானும் விடைபெறுகின்றேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.